களவெடுக்கிறாங்களா மற்றாக்களை பார்த்து களவு சொல்கிறோம்.
இதுக்கே மாறு வேஷமா.
விளங்காம சில பேர் வந்து இப்போ தேவையில்லாம குற்றப்பழியை சுமத்தி அதுக்கு
அது இல்ல, அவே நாங்க நல்லதை விதைச்சு நல்லதை பெற்றுக்கொள்றோம். அவே கூடாத விதைச்சு கூடாத பெற்றுக்கொள்றோம்.
குற்றப்பழியை.
அனைவருக்கும் வணக்கம். நானும் கறிப்புயோயா.
கருப்புலோயா.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா எங்கே நிற்கிறோம்?
அனோன் கிச்சன்.
அதுதான் மேலே எங்களுக்கு என்ன ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் இன்றைக்கு நிற்கிறோம்.
ஆ.
ஆனால் இன்றைக்கு வந்து நாங்கள் சமையல் இல்லை. ஏனம்மா
சமைச்சு முடிஞ்சு. சமையல் இல்லை.
நாங்கள் சமையல் இல்லை தானே. இன்றைக்கு வந்து அண்ணாவும் அண்ணியும் வீட்டை வந்தாங்க.
நாங்கள் இல்லையோ. அண்ணி அண்ணி
அப்போ அவங்க வந்து அவங்க முறையில் வந்து நண்டுக்கறி வந்து சமைச்சு நம்ம.
சமைச்சாங்க. ஆ.
அப்போ நாங்கள் இன்றைக்கு எல்லாரும் வந்து ஒரு கூட்டாக இருந்து வடிவாக சாப்பிட போகிறோம். என்னடா அண்ணி வந்து இன்றைக்கு மணக்காட்டில் போய் வந்து நல்ல நண்டு வாங்கினோன்னு வந்த நம்ம அண்ணாவும் அண்ணியும் என்னம்மா.
ஆ.
அப்போ வாங்கின்னு வந்து நிறைய கறி சோறு வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டுக்கு வெள்ளை பால் கறி. இந்த தான் நாங்கள் பீட்ரூட்டும் பால் கறி சாப்பிட போகிறோம் முதல் தடவையாக.
ஆ.
இதுவரையும் நாங்கள் சாப்பிடலை நம்ம.
ஆ, நண்டு குழம்பு.
ஓ, நண்டு குழம்பு, கீரை மீன் பொரியல், பருப்பு, அப்போ நிறைய இது மீன் வகைகளோட இன்றைக்கு ஒரு சமையல்.
ஆ.
அப்போ நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கிறோமே நம்ம.
சமையல். ஆ, ரெடியாக இருக்கும்.
இன்றைய தான் வந்து அம்மாவும் வந்து டெய்லி எந்த சமையல் நான் கூடுதலாக சாப்பிட்றவா.
ஆ, இன்றைக்கு அக்கா அண்ணி இந்த சமையல்.
அப்போ இன்றைக்கு வந்து அண்ணின்ற கையின் பக்கத்தில் அம்மா வந்து சாப்பிட போகிறா.
ஆ.
நாங்கள் எல்லாம் வீடியோவுக்கு போகிறோம். நம்மங்கிட்ட கருப்புரையாம பாட்டோட தான் போவோம்.
ஆ.
கருப்புரையா அந்த பாட்டு கேட்காட்டி ஒரு மாதிரி இருக்குமா.
ஆ.
ஒரு பாடலை மட்டும் அண்டை சமைச்சு அவ சமைச்சாக்காண்ட ஒரு பாட்டு ஸ்பெஷல்.
உன்னை நினைத்து நான் உன்னை மறப்பது எதுதான் அன்பே, காதல் காதல் அன்றாடம் நூறு வகை பூ பூக்கும், ஆனாலும்
ஓ, ஆனாலும் சொல்லுங்க.
ஆனாலும் சில பேருக்கு
சில பேருக்கு பாத்தீங்க முதவாக்கார பார்த்து எடுத்து வச்சுட்டா அம்மா.
ஐயோ, மறந்து போனது.
பாட்டுனெல்லாம் அம்மா வந்து மறந்து போட்டாண்ட. வேற பாட்டு பாடி நல்ல பாட்டு.
என்ன பாட்டு? என்ன நீங்கள் சொல்லுங்க, என்ன பாட்டு?
உங்களுக்கு பிடிச்ச பாட்டை தான் நீங்கள் பாடுறீங்க.
எல்லோரும் நலம் வாழ நான் பாடுவேன், நான் வாழ யார் பாடுவார்? உன் பாடல் பலர் கேட்டு சிலர் ஆடுவார், நான் ஆட யார் பாடுவார்? உன் பாடல் நான் கண்டு நான் ஆடுவேன், என் பாடல் நீ கண்டு நீ வாழலாம். உன் வாழ்வு எதுவென்று நீ வாழலாம், என் வாழ்வு எதுவென்று நான் கூறலாம். எல்லோரும் நலம் வாழ நான் பாடுவேன், நான் வாழ யார் பாடுவார்?
Super super.
நல்ல பாட்டு.
Super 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 super.
நல்லா இருக்கு அம்மா.
ஆ thanks.
thanks அம்மா. என்ன அம்மா பாட்டு இருந்தது. ஓகே, அம்மா வந்து போகிறதுக்கு நேரம் வந்துட்டு என்னம்மா.
நேரம் வந்துட்டோம்.
ஓ, அம்மாவுக்கு வந்து நாங்கள் இருந்து சாப்பாடை வந்து டிஷ்ஷை போட்டு அம்மாவுக்கு வந்து கொடுக்க போகிறோம்.
ஆ ஆ
நாங்கள் எல்லாரும் வந்து இந்த கூட்டாக இருந்து சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோம். ஆ சாருவக்காய் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
அப்போ என்ன சார், சர்வக்கா வந்து அவன் வீட்டை நிற்கிறாவான். அந்த கிழங்குண்டே புழுக்கொடி போடுறாவாம்.
ஆ ஆ போடுறா.
அப்போ அவள் பின்னேரம் பாருன்னு சொன்னவா அம்மா.
ஆமாம். ஆ ஆ சாருவக்கா.
ஓ சொன்னவா. அப்போ ஓகே வந்தான் என்னண்டு சார்வக்கா பின்னேரம் பெறுவாண்டு.
ஆ சாருவக்காய் இதை வை. ஆ ஓகே.
ஓ, அப்போ வந்து எல்லாரும் வந்து சாப்பிடக்க பார்ப்போம்.
பாப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்கும் வந்து நான் சாப்பாடு பரிமாற போகிறேன். எல்லாரும் சரியான பசியில் கட்டியில் நித்திர ஓடினேன். இப்போ நான் மற்றாக்களுக்கெல்லாம் சாப்பாடு எல்லாத்தையும் உபயோக போட்டுட்டு இந்த கொடுப்போம்னு இருக்கிறேன். இந்த நல்ல ஒரு கிளைமேட்டாக இருக்குது. பாலமாக நல்ல மழை. எல்லாரும் அளவாக போடட்டுமா, தாங்கள் பிறகு சாப்பிடுவோம் பார்த்து. ஒன்று அக்கா என்ன வண்ணி என்ன செய்கிறாண்டா, திதியா குட்டிக்கு வந்து சோறு தீத்தி கொண்டிருக்கிறா. தம்பி குட்டி நித்திர போயிட்டேன். இது வசந்த் வந்து கொஞ்சம் உடம்பு நிலை கொஞ்சம் சரியில்லை. நல்ல அரிசி கொத்தரிசி முழு முழு. ஜீவா ஜீவா ஆ பங்களா கை கொஞ்சம்.
ம். நான் என்ன காய்க்கிறேன்?
ஜீவா அந்த பள்ளிக்கூடம் போவான் நிற்கிறான் பார்த்தீங்களா? கொலை
பள்ளிக்கூடம் நீங்களா வைக்கிறீர்கள்?
சும்மா தெரிஞ்சிருக்க பண்டிகை பள்ளிக்கூடம் இல்லையா? நேற்றெல்லாம் போனவன் இன்றைக்கு பள்ளிக்கூடம் வந்து என்ன சிவராத்திரிக்காக இல்லை.
ஏற்று.
சிவராத்திரிக்கு எல்லாரும் இன்றைக்கு கண் முழிப்பினமா இரவுக்கு.
ஆமாண்ணா.
ஒரு சில பேர் செய்கிறேன். இந்த பார்த்தீங்களா சாப்பாடை பார்த்தீங்களா? இப்போ என்ன செய்ய போகிறோம்? என் நண்டு இந்த வசந்துக்கு நண்டும் கொடுக்கக்கூடாது.
பசனாக்க அந்த கால்கள் கொடுக்கலாம் தான் சத்து.
ஒன்று ரெண்டு நண்டை வந்து பிரட்டி தான் வைக்கிறதாம் எல்லாரும். ஏனண்டா அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பெருசாக அந்த குழம்பண்டு வச்சு சாப்பிட்றதான். நல்ல குழம்பா தான் கிடக்குன்ட்டு அண்ணா ஓட போகுது. அண்ணா வந்து உரைப்பு குறையத்தான் சாப்பிட்றது. இந்த அம்மா இடிச்சதுள்ளன்றவே அப்படி இருக்குது. ஆனால் சரியான உரைப்பு கொஞ்சம் கூட தான் இது. ஜீவான் பக்கத்தை பார்த்தீங்களா? இவன் நல்ல வடிவா வழுக்கிட்டா தான் வீடியோக்கு வருவான். கொஞ்சம் கொஞ்சம் குழம்பா விடுவோம். ஏனண்டா சாப்பிட்டீங்க நம்ம அண்ணா சாப்பிட்றது சரியான குறை உரைப்பு. இன்றைக்கு முதல் மாலா பீட்ரூட் சொதி.
வடிவா பார்த்தீங்களா என்ன வடிவாக இருக்கு அந்த கலர், நல்ல சிவப்பு கலரில் இருக்கு. அப்புறம் வந்து பருப்பு, நாங்கள் பருப்பு காய்ச்சுறாங்க கொஞ்சம் தண்ணியாக தான் காய்ச்சுறோம். கொஞ்சம் பால் விட்டு அவங்க வந்து கொஞ்சம் இதாக கரைச்சிருக்காங்க, மூத்தாக்கா காய்ச்சுற மாதிரி. எல்லாருக்கும் சாப்பாடை வந்து இப்படி போட்டு கொடுத்தோம்டா எல்லாம் இருந்து வராங்க அப்படியே சாப்பிடு. பெரிய பொரிச்ச மீன் எல்லாம் போட்டு வச்சுக்கிறேன். இன்றைக்கு இவ்வளோ தான் கறி ஏன்னா மற்றாக்களுக்கு விட்டுட்டு அப்படியே. ஆனால் சோறு கொஞ்சம் இன்றைக்கு மடங்கையில் கொஞ்சம் அவிய விட்டுருக்கோம். எனக்கு அந்த அளவு தெரியலை, கொஞ்சம் வந்து நான் கூட விட்டுட்டேன். சோறு அரிசியை வந்து கூட போட்டு விட்டேன். ரைஸ் குக்கரையும் விட கொஞ்சம் பொங்கி எழும்பிச்சு. கொழுவி கொண்டு வருது. பீட்ரூட் சொதி சம்பலாக தான் போட இருந்தாங்க. அன்றைக்கு தான் சம்பல் போட்டு அந்த அக்காவுக்கு இந்த சொதி. எல்லாருக்கும் வந்து அப்படியே பொரிச்ச மீனையும் வைப்போம். ஒரு துண்டு. சரி, சாப்பிட்ற ஆக்களுக்கு வந்து சாப்பாடெல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வந்து போட்டு இருக்குது. காணாதாக்கள் வடிவாக வந்து போட்டு சாப்பிடலாம். என்னோட ரோயா அம்மா வந்து சாப்பாடு கொடுத்து விட்டு நாங்கள் ரோயா அம்மா வந்து கொண்டு போகிறேன். ஏன்னா மகன் வந்து சாப்பாடு கொண்டு போனால் தான் கொடுத்து ரெண்டு பேரும் சாப்பிடுவினோம். அப்போ அம்மாவும் போயிட்டா. இப்போ நாங்கள் வந்து கொண்டு எல்லாரும் இருந்து சாப்பிட போகிறோம்.
இதுக்கே மாறு வேஷமா.
ஐயனுக்கு இங்கே 7 பேர்
ஏடி நித்திரையடி.
என்ன கொண்டு பிராங்க் செய்திருக்கலாம்.
நித்திரைய எப்படி நித்திரை விடட்டும்?
ஆமாப்பா, இல்லை தெரியும் அவனுக்கு கொஞ்சம் இல்லை, அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை ஏன்னு சொல்லுங்க, மனசு கொஞ்சம் சோர்ந்துட்டான்.
நித்திரை இந்த மூக்கடி வேர்த்திருக்கு. ஏன் எனக்கு உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை, எனக்குண்டா தெரியல.
ஏனென்று சொல்லுங்க பாருங்க, ஏனென்று கேளுங்க, ஏனென்று தெரியுமே நாளைக்கு பிறந்த நாளா எனக்கு இன்றைக்கு அந்த ஏற்பாடுகள் ஒன்றும் செய்யலை என்று மேலம் வந்து நல்லா சோர்ந்து பாப்போம்.
எனக்கு தெரியும். ஓ. ம். என்னாச்சு? நான் நேற்று முடுப்படுக்கு ரெண்டு இதாக இருந்தவன்.
தம்பி என்ன பேருக்கு அவனுக்கு நாங்கள் நாடகத்தில் வச்சு நாங்கள் அட பொக்கா, ஐயோ பொக்கா.
பொக்கான்.
நான் டீச்சர் நேற்று கால் பண்ணினேன், வாங்கோ இது என் அம்மாவுக்கு என்ன அனுசியா வந்து காதில் அவருக்கு ஒரு கட்டு வருது என்ன.
ம். ஆனால்
அப்போ நேற்று நம்ம பள்ளிக்கூடத்தாலேலாண்டு கொஞ்சம் நிப்பாட்டி வச்சது. அப்போ டீச்சர் கூட நான் கால் பண்ணா எங்கே அஸ்டினா காணையிலேண்டு, அஸ்டினா காணையிலேண்டு ஏன்னு பார்த்தீங்க ரெண்டு கேட்க என்னென்ன? எப்படி விளையாட்டு போட்டி, விளையாட்டு போட்டிக்கா, விளையாட்டு போட்டியில் போன வருஷம் வந்து சாம்பியன் எடுத்தவரா தெரியுமே சாம்பியன். நான் போய் இந்த முறையே ஒருக்கா ஏழாட்டி முறையில் ஒரு கொஞ்ச நேரம் அந்த விளையாட்டுக்காக கொஞ்சம் ஒருக்கா விட்டு விடுங்கன்னு சொல்லி இந்த வந்து ஒவ்வொரு முறையிலும் அந்த பள்ளிக்கூடத்தில் ஆத்தாக்கா பாடசாலையில்
இந்த முறை ஜம்மியாக எடுக்கிறது.
ஆத்தாக்கா.
சாம்பியன் எடுத்துக்கொண்டிருக்கிறார். என்ன அம்பி நாங்கள் போகிறோம் நாங்களும் என்னடா அது மந்தனான போன வருஷம் கேப்பு மாற்றிருக்கு நான் இருக்கணும் மந்தனான ஆச்சு
அப்ப நீங்க போறீங்களா விளையாட்டு போட்டிக்கு?
வெக்கப்படுறான் இல்லை அவன் அநியாயத்துக்கு.
போன வருஷம் போ.
வந்தானா அதே ஏன் வெக்கப்படுறது சொல்லுங்க பாப்போம். கண்ணில் எரிச்சு கிடக்காது.
பொக்கான்.
ஆனால் எனக்கு அச்சினி எம்மளை பொக்கான் தானே இருக்கு தெரியுமா?
ம், அது மாட்டு பொக்கான்.
அச்சி நாடகம் ஒன்று நடிக்கணும், மப்ப நடிப்போம். நேரம் இருக்கணும் முதல்ல கேட்போம். ஆ நேரம் இருக்கோ? ஆ நேரம் இருக்கோ?
அண்ணா.
எப்போ நடிப்பேன் அப்போ? நாடகம் பண்ணுறா உண்மையாக நல்லா உஷார் தெரியுமா நடிப்பான் புள்ள. ஆனால் விளையாட்டுல நல்லா கெட்டிக்காரனவன். என்னாச்சு அஜினுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று போய் அவன் அம்மா வந்து உடுப்பு எடுத்தவா.
மச்சின் சாப்பிடலையே,
என்னாச்சு trending jeans, dark blue T-shirt என்ன பிடிச்சிருந்தது அஜின் உடுப்பு?
அதுக்கிற வேறு வந்தவர்.
மண்டைய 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 மண்டை மண்டைய போட பண்ண நச்சுக்குட்டி பிள்ளை சோறு போட்டேன்.
சாப்பாடு கொடுக்கலையே.
சரி அஜினும் வந்து சாப்பிட போகுது. கொஞ்சம் கிடந்தாலும் உறங்கிட்டாரு, கொஞ்சம் மெல்லமாக உறங்கிட்டு. இந்த வெயிலத்துக்கு எல்லாரும் கொஞ்சம் உறக்கம் வருது. அங்கே அண்ணா ஆனந்த உறக்கம்.
அதான்.
சரி சரி இப்போ வந்து சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. அண்ணா நித்திரா எழுப்பியாச்சு. அண்ணா நித்திர ஒன்று நினைக்கல.
இது சும்மா வருது நித்திர
சும்மா படுத்திருந்தேன்.
அதுதான் இன்றைக்கு அண்ணாக்கு கொஞ்சம் சாப்பாடு பிடிக்காது.
பகலில் நித்திர கொடுக்குற கூட
என்ன அரிசி கொஞ்சம் முட்டை அரிசி
ஏ சாப்பாடு கடிச்சு சாப்பிட்றான் பசி இல்லை.
அது பரவாயில்ல.
கடிச்சு சாப்பிட வயிற்றுக்கு சமைக்காது உங்களுக்கு.
பாத்தீங்களா, இப்படி நாங்களும் சமைச்ச ஒரு நாளைக்கு முத்தரிசியா வந்தா சொல்லலாம் தானே, பரவாயில்ல கடிச்சு சாப்பிடலாம்.
இல்லை அது இல்லை, அது வந்து வீட்டில் நாங்கள் டெய்லி அப்படி சாப்பிடுவோம்.
சரியா?
இல்ல ஒரு நாளைக்கு இருந்து சாப்பாடு இல்ல.
ஒரு நாளைக்கு என்ன சமாளிக்கிறோம் அது என்ன வீட்டை நாங்கள் இப்படி சாப்பிடுறது இல்லை, வீட்டை சாப்பிட குழாய் சாதம்
இது என்ன சோறு
அது வார இடத்துல என்ன இருந்தாலும் சாப்பிட தானே வேணும்.
அது லிதியாக்கா குழச்சி கொடுக்குறது.
இல்ல இல்ல தங்கச்சி
குழஞ்சா
இல்லை, வார இடத்துல
இல்ல சகோதரர்கள்
தங்கச்சி பரவாயில்ல, இது கொஞ்சம்
இல்லை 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 அப்படி
தான்
டேஸ்டாக இருக்கும்.
இல்லை.
சமாளிக்கணும்.
ஆனால் குழஞ்சி சாப்பிடுது தெரியுமா?
எனக்கு குழஞ்சா பிடிக்காது. எனக்கு முட்டை
இல்ல நான் ஏன்
அப்படிதான் சாப்பிடணும்.
சாப்பிடுவேன்.
அப்படி ஆக குழஞ்சாண்டு இல்லை, லிதியா குட்டிக்காண்டு தான்.
சரி, நாங்கள் சாப்பாடு கடவுளுக்கு நன்றி சொல்லி கொஞ்சம் சாப்பிடுவோம்.
முதல் வந்து
என்ன இயேசு நாமத்தினால் வருவோம். பிதாவே அப்பத்தை தண்ணீர் ஆசீர்வதிச்சு வியாதியை நம்மளோட விலக்கினரே நல்ல ஆக தந்த காசு ஊற்றம்.
முதல் வந்து இடியப்பம் புரிஞ்சில கொடுக்குறீங்க குழஞ்ச சோறுன்னா சாப்பிடும் அப்படி.
ஓ குழஞ்சா அதுக்காக அப்போ கடமை பண்ணிப்பேன்.
அதால நாங்க அப்ப ரெண்டு பேரும் அர்ப்பணிப்பு லிதியா குட்டிக்காண்டு.
அவ்வளவு நிலவரம் பரவாயில்ல.
ஓரளவு பரவாயில்ல சாப்பிடலாம். அந்த ஆக குழஞ்சி அப்படின்னு இல்லை.
இது கொஞ்சம் கடிச்சு சாப்பிடுவோம், கடிச்சு சாப்பிடுவோம்.
கொஞ்சம் மொட்டை கருப்பம் கொஞ்சம் கழுவி தான் சாப்பிடுவோம்.
மொட்டைக்காரனே அந்த விக்னேஸ்வரா அங்கே நல்ல அரிசி இருக்கு நல்லா.
அப்படி எங்கே இருக்குது?
ம்
இந்த இதில் விக்னேஸ்வரா ஸ்டோர் இதில் இந்த
பிக் இதில் சூரியமாலுக்கு அங்கே.
ஊராக்கத்தில்
ஆ ஆ
சூரிய மாலுக்கு வந்தாண்டியா
அது டக்குன்னு அமைஞ்சிருமே நாங்க.
இந்த தான் முதல்ல பீட்ரூட் சாப்பிட்றோம்.
ம்,
சொல்லியோ வெள்ளத்து
நல்லா இருக்கு சாப்பாடா?
சரியா துக்கா ஆ சரிவா.
சும்மா சொல்கிறாரு.
ஏ சும்மா நல்லா தான். நான் கொஞ்சம் பருப்பு கறி தான் கூட தேவைப்படும்.
ஓ, பருப்பு நிறைய இருக்கு. சொதியுங்களா உங்களோட பீட்ரூட் பீட்ரூட்
சொதி வேணாம். இல்லை இல்லை, பருப்பு சொதி இல்லாமல்.
அது பருப்பு இருக்கு. முந்தியாம பீட்ரூட்டும் என்ன பருப்பு கறி கூட அம்மா சமைக்காட்டி தான் சாப்பிட மாட்டேன்.
அது எல்லாருக்கும் உங்களோட போய் பருப்பு எல்லாமே சாப்பிடலாம்.
பான் வாங்கி சாப்பிடுவேன்.
ம்.
ஓ அவங்க
ஆ ஆமாம், ரோயாம்மா போயிட்டா, சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டேன்டாவா.
போட்டா.
பிள்ளைக்கு மேலே சாப்பாடு கொண்டு போயிட்டா.
ஆ,
கீரை மீன் பொரியல்
ஆனால் இப்படி சாப்பிடவும் பரவாயில்ல, டேஸ்ட்டாக இருக்குது. என்னென்னா கையெல்லாம் சேருது.
சரி.
நாங்கள் இந்த குழஞ்சி சாப்பாடு சாப்பிட்டா அது ஒரு மாதிரி
ஐயோ, நான் குழந்தை சாப்பாடு வாழ்க்கையில் சாப்பிட்றது இல்லையா? இல்லை, அப்படி ஒரு கறி டேஸ்ட் இருக்கா மாதிரி இப்படி சமைச்சா.
ஓ இது கொஞ்சம் கடிச்சு சாப்பிடும்.
ம்.
அது நல்லா இருக்கும்.
ஓ,
இப்போ நான் சமைப்பேன்.
என்ன கேள்வி? என்ன சாப்பாடெல்லாம் நல்லா இருக்கிற சொல்கிறேன்.
ஓ, கீரை மீன் பொரியல் நல்லா இருக்கும்.
உண்மை நல்லா இருக்கு.
கீரை மீன் உண்மையாக பொரியல் நல்லா இருக்குமே.
நல்லா இருக்கு.
அது உண்மை பொரி ஏன்னா அந்த மீனை வந்து உடைச்சி சாப்பிட்றது தான் இருக்குமில்ல, முள் போயிடும். இது அப்படியே பொரிச்சோடு சாப்பிட்டாலும் முள்ளு தான் தெரியாது.
ஓ
தூள் போட்டு நீங்கள் நல்லா இருக்கு.
தூள் மஞ்சளும் லிதியாவும் கீரை மீன் தான் சாப்பிட்டுருக்காங்க.
ஆ,
இந்த சோறு லிதியா வந்து சாப்பிட கடிச்சிட்டு இந்த சோறு
அது ஆ சாப்பிடு இல்லையா?
மீன் பொரியலோட சும்மா சரி.
ஆ
பூசணிக்காய் சொதி வச்சதாவா அந்த விருப்பத்தைப்படி.
லிதியா குட்டிக்கு பூசணிக்காய் சோறு நல்லா விருப்பம்.
ஆனால் நல்லா தசை என்ன
ஆ
நல்லா நண்டு
நல்ல நல்ல தசை.
நல்லா நண்டு அந்த அண்ணா தூக்கி தூக்கி தந்திருந்தாரு. இப்போ அவர் வந்த உடனே நாங்கள் நண்டு வாங்க போய் நிற்க அவர் சொன்னார், நீங்கள் சுமன் என்ற அண்ணாவை தம்பி கொண்டு வந்து கேட்டார். இவர் சொன்னார் சுமன் என்ற அண்ணான்னு சொன்னார்.
அப்போ கூட அண்டு வந்து
பிறகு இல்லை, பிறகு நாங்கள் போய் போய் நிற்க அப்போ நாங்கள் நண்டு அப்போ நீங்கள் தாரீங்கன்னு சொல்ல உடனே கிலோ அவ்வளவு.
1400.
ம்
இது யூடியூப் செய்கிறாங்கன்னா நாங்கள் போய் சந்தையில் போய் காசை காசை குறைச்சி வேண்டிய ஆயிரம் கூட தான் கொடுத்து.
அதுதான் அதான் நாங்கள் சொல்லிக்கொண்டு வந்தாங்க.
அது அதாவது உண்மை, உண்மைதான்
ஒன்றும் குறைக்க சொல்லிங்க கிலோ ஒன்றுங்க கிலோ விழா காசுன்னு கொடுத்துட்டு வந்தாங்க.
உண்மைதான். உடுப்பு கடைக்கு போய் பாருங்க, உனக்காக அப்படித்தான் வரும்.
காட்டை தான் கேட்குறாங்க, காசு கேட்க மாட்டாங்க.
ம்.
என்ன சரி என்ன அப்படி எங்களை பெருசா நினைக்கணும், நல்லா தானே நினைக்கிறது என்ன?
அதானே
மக்கள் விசுவாசமாக ஏற்றட்டு மக்களை
அதுதான்
அதான் அப்போ நாங்கள் அமைதியாக தான் போகணும் சில விஷயங்கள்.
காசை கொடுத்தா பண்ணி சாப்பிட்றோம், களவெடுத்து சாப்பிட்றோம்.
அதுதான்.
இன்றைக்கெல்லாம் பாருங்க, இப்போ இதெல்லாம் வந்து சமைச்சோன்னா சும்மா வேணாம். வசந்த போய் மீன் வாங்கி கொண்டு வந்துச்சு சந்தையில். நாங்கள் நண்டு வாங்கி வந்து சமைச்ச வேணாம்.
உண்மைதான்.
களவெடுத்தெல்லாம் சாப்பிடுவோம், வச்சுலாம் சாப்பிடுவோம்.
அது அப்படி யார் சொல்றது?
களவெடுக்கிறாங்களான்னு சொல்லுவீங்க.
களவு இல்லை இல்லை, களவெடுக்கிறாங்களாம் மற்றாக்களை பார்த்து கள்ளன்னு சொல்கிறோம்.
ஆ
இல்லாட்டி கடைசி நான் சொல்ல மாட்டேன். நாங்களாம் இருக்கிற மேலையும் பார்த்து கள்ள ரெண்டு சொல்கிறதுக்கு கடைசி நான் மனம் வராது. என்னடா அப்படி ஒரு மனம் வரும்?
உண்மைதான் பின்ன.
என்ன நாங்கள் அப்படி செஞ்சால் தான் அப்படி ஒரு மனம் வரும். மற்றாக்களை பார்த்து சொல்கிற அளவுக்கு யாரையும் வந்து நாங்கள்
அழிஞ்சது பாருங்க. அணு வந்து தாங்க சமைச்சு தாங்களுக்கு சாப்பிட மட்டும் இல்லாமல் இன்னும் 2 பேருக்கு சாப்பாடும் கொடுத்தேன். நான் அது வந்து எல்லாரும் செய்யணும்.
ஆமாம்
அம்மா வந்து வெள்ளம் அரைக்கெல்லாம் தானே சொன்னேன் எனக்கு ரோசம்மா.
ஆ ரோஜா அம்மா.
ஓ தனக்கு சாப்பாடு தந்து விடுறதானோ அது பெரிய ஆறுதலாம் தனக்கு. தானும் பிள்ளையும் சாப்பிடுவோம், இரவும் சாப்பிடுவோமா.
ஆ
அதான் என்ன விதைக்காம அறுவடையை பெற்றுக்கொள்ள முடியாது.
அதுதான்
ஒரு காலத்தில் நாங்கள் விதைக்க விதைக்கு ஒரு அறுவடையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. என்ன அது வந்து எல்லாருக்கும் விளங்காது.
ஆமாம் ஆமாம்.
அதை விளங்காமல் சில பேர் வந்து இப்போ தேவையில்லாமல் குற்றப்பழியை சுமத்தி
அது
உண்மைதான்.
அதுக்கு
அது இல்லை, அவே நாங்கள் நல்லதை விதைச்சு நல்லதை பெற்றுக்கொள்கிறோம். அவை கூடாத விதைச்சு கூடாத பெற்றுக்கொள்ளும்.
குற்றப்பழியை சுமத்தி அதுக்குரிய விதையை விதைச்சு அப்புறம் இப்போ கடைசியாக ஒரு நேரம் அது அவையில் அர்த்தம்.
அது பெற்றுக்கொள்ளும்.
சாப்பிட பாப்போம். சாப்பிட நிறைய கேட்கக்கூடாது.
ஆமாம்.
ஓ சாப்பிட பாப்போம்.
என்ன செய்யலாம்?
நல்லா கறியெல்லாம் விடணும்.
நாங்கள் போட்டு வந்துக்கிறோம். சோறு போடல, என்ன கறி தான் போட்டோம்னா கறி போட்டோன்னு இல்லை சோறு போட்ட மாதிரி கிடக்கு தானே.
சோறு போடல, கறி அவ்வளோ அரிசி பொலிவு.
அவ்வளோ மாதிரி சொல்லிவா வரும். இவ்வளோ சாப்பிட லேட் ஆகும்.
அது
நாங்கள் பூரா வீடியோ நிப்பாட்டி போட்டு கடிச்சு கடிச்சு சாப்பிட போகிறோம்.
ஓமன் இது குடிக்கணும் பண்ண கடைசியா என்ன பேர் ஓமோ ஆட்டம்.
ஓமாட்டம் ஓமாட்டம் இந்த கொஞ்சம் நல்லா சப்பி சாப்பிடுவோம்.
என்ன நீங்கள் சாப்பிட்ற இல்லைன்னு தெரியுமுங்க எல்லாருக்கும்.
சப்பி சாப்பிட்டா கொஞ்சம் லேட் ஆகும்.
கொஞ்சமாக தான் சாப்பிட்றீங்கன்னு தெரியும். பரவாயில்ல சாப்பிடுங்க.
அவர்கிட்ட தான் தெரியும் சமைச்சு தரவாரு.
ம்
வாசண்டேக்கு நல்லா கறி பிடிச்சிருக்கான்.
ம்
ஆனால் உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது இந்த கீரை மீன் பொரியல். தூள் போட்டு பொரிக்க நல்லா இருக்கு.
ம் தோல் போடுறோம் இல்லையா நீங்கள் பொரிச்சிட்டு
உப்பு தூளில் ஊற விடணும். ஊற விடணும்.
நான் மஞ்சள் போடுறேன். நான் எனக்கு இந்த தான் தெரியும் தூள் போடுறேன்.
ஆ ஊற விட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்.
ஊற விட்டது.
பீட்ரூட் சாப்பிடலையோ?
ஆ ஆனால் இந்த சாப்பாடை வந்து கொஞ்சம் மணித்தியால கணக்காக நின்று பிடிக்கும்.
ஆனால் அப்படி சாப்பிட டேஸ்ட்டாக இருக்குது. அது நான் அந்த குழஞ்சி சாப்பாடை விட இது சாப்பிட கொஞ்சம் நல்லா கடிச்சு சாப்பிடும்.
இது ஒரு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மடிய விட்டீங்கன்னா சரி என்ன இன்னும் நல்லா இருக்கும்.
ம்
ஆக குழச்சி போடுறோம் நானும் சாப்பிட மாட்டேன்.
என்ன செய்யறது? எங்க இந்த பொண்ணு மணி எனக்கு காணையில, எங்க இந்த புள்ளைய காணையில,
என்ன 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 இல்லை குடும்பம் பிள்ளைகளுக்காக மாறுறான்.
அர்ப்பணிப்பு எங்க புள்ளைய காணையில.
முந்தி ஒரு நேரம் அம்மா வெறுப்புக்கிற சமாச்சாரியே சாப்பிட்றேன்.
இப்போ
சோறு சோறு குழஞ்சாலே சாப்பிட்றேன்.
ஆனா சோறு வந்து குழைய காய்ச்சி சொன்னதே அவர் தானே.
உண்மைதான்.
ஏண்டா சோறு குழைய சாப்பிட்டா லிதியா சாப்பிடுதாண்டா நீ குழைய காய்ச்சி பிரச்சனை இல்லைன்னு சொன்னது.
ஆ
ஆ என்ன
நான் நெக்குமே போல குழஞ்ச சோறு இல்லைங்க ஓரளவு.
ஓரளவுக்கு வர ஒரு 2 நாள் கொஞ்சம் நல்லா குழஞ்சி விட்டேன்.
ஏன் தெரியுமா காய்ச்சல் வந்தா அப்புறம் லிதியா கொஞ்சம் சோறு சாப்பிட மாட்டேன்டா.
ஆ நீங்கள்
ம்
அப்போ நான் என்ன சொன்னேன், பழைய அப்படி இடிய பொருளை புளிய வலிக்குது, இவர் பேச வலிக்குது. அப்போ நான் என்ன சொல்றேன், இன்னும் புளியற சில பிள்ளைகள் வந்து வருத்தம் வந்தால் கொஞ்சம் நேரம் சாப்பிட மாட்டேங்க.
ஓ
அப்புறம் பழைய விட திருப்பி எடுக்கிற கஷ்டம். அப்போ ஒரு மாதிரி
அப்போ நீங்கள் திடீர்னு சாப்பிடலாம் அண்ணா?
ஏ
அப்படி குழச்சி சாப்பிட்ற நேரம்
எனக்கு திருநாள் பிடிக்காது. அம்மாண்ட தூட்டு அடிச்சு அம்மா
நிறையா பிடிக்கும் தீட்டல்.
ஆ ம்.
வேண்டாம் சொன்னா அண்ணன் வேணாம். அது வெள்ளை சோறு நல்லா இருக்கு.
ஓ, எனக்கும் தீட்டல் உள்ளடா.
இல்லை, தீட்டல் சோறு மிளக்கு நல்லா
எனக்கு தீட்டல்
அக்காவுக்கும் இருப்போம், மூத்த அக்காவுக்கும் தீட்டல் இருந்தா.
அது நல்லா.
ம். ஓகே, அப்படி நாங்கள் சொல்லிக்கொண்டோம்னா கணக்கு சொல்லிக்கொண்டு வைப்போம். ஓகே, இந்த வீடியோ நாங்கள் வந்து முடிச்சு கொள்வோம். அது ஆதரவாக சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடுவோம் நாங்கள்.
அப்போ வசந்தங்க பின்ன வசந்தங்க.
வசந்தி கொஞ்சம் மண்டை உடம்பு நிலை கொஞ்சம் சரியில்லையா, அப்போ கொஞ்சம் படுத்துருக்குது, வரையில கொஞ்சம் சாப்பிட்றதுண்டு
நண்டெல்லாம் சமைச்சு நண்டெல்லாம் கடிச்சு சாப்பிட அப்படி லேட் ஆகும்.
லேட் ஆகும். அதான் கால் வலம் கிடக்கு, அதுதான் கால் வலம் கிடக்கு.
ஆறில் சாப்பிட போகிறோம்.
ஓகே, அப்போ இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காம இன்னும் ஒரு புது வீடியோ சந்திக்கிறோம். பாய்.